நம்ம தமிழ்நாட்டில் பிஜேபியோட B Team யார் அப்படின்ற அந்த ஒரு சண்டை இது வரைக்கும் ஓஞ்சதே இல்லை. பிஜேபியோட B Team யார், அதாவது பிஜேபி சொல்கிறதெல்லாம் செய்யறது யார் அப்படின்ற அந்த கேள்விக்கு நிறைய விதமான பதில்கள் இருக்குது. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் வந்து அனைத்து கட்சிகளையும் பார்த்து பிஜேபியின் B Team. இப்போ நாம் தமிழரை பார்த்தோன்னா அவங்க வந்து பிஜேபியோட B Team, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா பாஜக ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேரை வந்து பிஜேபி B டீம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அதிமுக வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி B team, யாருன்னா ஒருத்தர் புதுசாக வந்துட்டா அவங்கள சங்கி இப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் வந்து எல்லாரையும் வந்து சங்கி, பிஜேபியோட B Team அப்படின்ட்டு சொல்லுவாங்க. முதல்ல அதிமுகவை நம்ம பார்ப்போம். அதிமுக வந்து பார்த்திங்கன்னா 2017 வரைக்கும் பாஜக கூட கூட்டணியும் அடுத்தது பாஜக சொல்கிறதையும் செஞ்சதே கிடையவே கிடையாது. 2017க்கு அப்புறம் ஏன் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து மறைந்து விடுறாங்க, அதாவது இறந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரைசிஸ் ஏற்படுது, யார் அடுத்த தலைவர் அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், எடப்பாடி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் பிஜேபியில் சேர்ந்துருப்பார். சேர்ந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எப்போ அவர் வந்து பிஜேபியிலேருந்து வெளியே வந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி, சின்னம், பதவி இது மூணு கிடைக்கிற வரைக்கும் அவர் கண்டிப்பாக வந்து பிஜேபி கூட இருந்தார். ஏன்னா தேர்தல் ஆணையம், அடுத்தது சென்ட்ரலில் பவரு, இதெல்லாம் தான் அவர் கூட இருந்தார். கண்டி பிஜேபியை ஆதரிக்கணும், அவங்களா கூட சேர்ந்து அமைச்சரவையில் பங்கேற்கணும் இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எந்தவித எண்ணமும் இல்லை. அவருடைய சுயநல எண்ணம் மட்டும்தான் இருந்தது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 2017 ஆட்சியை காப்பாற்றணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2022 வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் அதுக்கப்புறம் அவருக்கும் வந்து சட்டை போயிடுச்சு. தேர்தல் ஆணையத்தில் சிம்பிள் ஒதுக்கணும், அப்புறம் கட்சியில் பொதுச் செயலாளர் ஆகணும். கட்சியில் பொதுச் செயலாளர் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பிஜேபி கூட ஒரு நல்ல இணக்கமாகவும் அவங்க சொல்கிறதெல்லாம் ஓரளவுக்கு கேட்டுக்கணும், ஒரு லாபி பண்ணிகிட்டு இருந்தார். இவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட B Team B Team அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அது அவர் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணார். எதுக்கு நான் அவ்வளோ நாள் இருந்தேன் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணார். எதுக்கு இருந்தார்? கட்சியும் ஆட்சியும் என்கிட்ட வரணும், யாரும் எனக்கு வந்து தலைமைக்கு வந்து சேலஞ்சாக இருக்கக்கூடாது, குறிப்பாக பொதுச் செயலாளர் பதவியும் இரட்டை சின்னமும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தார். கிடைச்ச உடனே வெளியே வந்துட்டார். இதனால் மியூச்சுவல் பெனிஃபிட்ஸ் கிடச்சிச்சு.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட B Team அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு சம்பவமாக இப்போ நான் சொல்கிறேன், இதை கேட்டுக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு போதிய இடங்கள் கிடைக்கல. அப்போது என்ன பண்ணணும்னா சபாநாயகர் தேர்ந்தெடுக்கணும். இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து கொஞ்சம் இறங்கி வராங்க. யார்கிட்ட? காங்கிரஸ் கிட்ட போய் கேட்குறாங்க, ஓட்டு போடுங்க, இதுமாரி சபாநாயகராக ஓம் பிர்லாவை நிற்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ராகுல் காந்தி என்ன சொன்னாங்க, சபாநாயகர் நீங்கள் எடுத்துக்கோங்க, துணை சபாநாயகர் எங்கால நிற்க வைக்கிறேன், நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீலிங்கை பாஜக ஒத்துக்கவே இல்லை. ஆனால் ஓம் பிர்லா வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகராக ஆயிடுறாரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் விஷயமே இருக்குது. சபாநாயகராக ஓம் பிர்லா அதுவும் நாடாளுமன்றத்தில் ஆனது முக்கியமான காரணம் திமுக எம்பிக்கள் ஓட்டு போட்டது தான். இதை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா தெரியும் பிஜேபியோட B Team யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, நம்ம அங்கேயும் லாபி பண்ணலாம், இங்கேயும் லாபி பண்ணலாம். அதாவது எப்படின்னா, பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதுக்கப்புறம் இந்த கட்சிகள்லாம் இருக்குது. இது உங்களுக்கே தெரியும். இவங்ககிட்ட வந்து பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அங்கே வந்து சொல்லியிருக்கு. ஆனால் அங்கே டெல்லியில் போய் ரொம்பவே இணக்கமாக இருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து திமுக மேலே ஒரு அப்செட்டில் இருக்காங்க அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாணய வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், அடுத்தது இப்போ நடந்த அதான் அந்த ஓம் பிர்லா சொன்னேன் இல்லைங்களா, சபாநாயகர் தேர்ந்தெடுக்குதாகட்டும், இதுமாரி விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறது. அதுவும் இல்லாமல் பாஜக எதனா சட்டம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, சட்டம் எடுத்துன்னு வந்தாங்கன்னா ராஜ்யசபாவில் ஆதரவு கொடுக்குறது. இது மாதிரி அவங்க எத்தனை நேரம் சட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறோம், இதுமாரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. சரி, பதிலுக்கு பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எதனா கேஸில் மாட்டினா அவங்கள ஓரளவு காப்பாற்றி விட்றது, உங்கள் மேலே ரைடு வராதுன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுக்குறது. ரைடுனா ஃபஸ்ட்டு ஃபேமிலி அப்படின்ட்டு சொல்லலாம். திமுகவுடைய முதன்மை குடும்பத்துக்கு மேலே ரைடு வராது, இதுமாரி உத்தரவாதம்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் பிஜேபியோட B Team யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்ல வேண்டியது இல்லை, டிஎம்கே தான் வந்து பிஜேபியோட B Team.